முதலாவது அகராதி. அகர வரிசைப்படி சொற்களுக்கு பொருள் தருவது அகராதி எனப்படும். அகதி, அனைத்து உடைமைகளையும் இழந்தவன். அகழி, கோட்டையை சுற்றி அமைந்த நீர்நிலை. அகால மரணம், வயோதிபம் அடையாமல் எதிர்பாராமல் இறத்தல். அங்கதம், வெளிப்படையாக புகழ்ந்தும் மறைப்பொருளில் இகழ்ந்தும் கூறுவது. அசகாய சூரன், யார் துணையுமின்றி தானே தனியாக நின்று பகைவரை வெல்லும் ஆற்றல் படைத்தவன். அஞ்ஞாத வாசம், பிறர் தம்மை இன்னார் என்று அறியாதவாறு மாறுவேடம் பூண்டு மக்கள் மத்தியில் வசித்தல். அடிமை, சுதந்திரமற்று வாழ்பவன். அடைக்கலம், ஒருவரை அல்லது ஒரு பொருளை பாதுகாத்து தரும்படி ஒருவரிடம் ஒப்படைப்பது. அடையாள அட்டை, குறிப்பிட்ட நபர் இவர்தான் என்பதை நிழற்படத்துடன் காணப்படும் அட்டை. அட்டவதானி, ஒரே நேரத்தில் எட்டு விடயங்களை அவதானிக்கும் ஆற்றல் படைத்தவன். அட்டில், உணவு வகைகளை ஆக்கும் இடம். அணிந்துரை, நூலுக்கு நூலாசிரியர் தவிர்ந்து இன்னொருவரால் வழங்கப்படும் உரை. அணுசக்தி, அணுவின் மையமான கரு பிளக்கப்படும் போது வெளிப்படும் சக்தி. அதிதி, ஒரு நிகழ்ச்சிக்கு விசேடமாக அழைக்கப்படுபவர்.